வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஆவணம் வைதிக இயற்பியல்ல விசைகளை புரிஞ்சுக்கிறது பத்தி. இதுல நவீன இயற்பியல் சொல்ற கருத்துக்களையும் நம்ம பழைய வைதிக சிந்தனைகளையும் ஒப்பிட்டு பார்க்க போறோம். குறிப்பா விசை, அதாவது பலம்ங்கிற விஷயத்த எப்படி ரெண்டு பார்வைகளும் அணுகுதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப சரி. ஆரம்பத்திலே நிருக்தத்துல யாஸ்கர் சொல்ற மாதிரி பலம் கஸ்மாத் பலம் பரம் பவதி பிபர்த்தே, அதாவது எதையெல்லாம் தாங்கி வளர்க்குதோ அதுவே பலம், அதுவே விசை. இதுதான் பிரபஞ்சத்தை உருவாக்குது, கட்டுப்படுத்துது, கடைசியில மாற்றி அமைக்குது இல்லையா? அதோட முக்கியத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
உண்மைதான்.
இப்ப பாருங்க, நவீன இயற்பியல் 4 அடிப்படை விசைகளை பத்தி பேசுது. மின்காந்த விசை, ஈர்ப்பு விசை, அப்புறம் அந்த வலுவான பலவீனமான அணுக்கரு விசைன்னு. ஆனா அதுங்க எப்படி முழுசா வேலை செய்யுது, அதுக்கு நடுவுல இருக்கிற துகள்கள், அந்த ஃபோட்டான், கிராவிட்டான் மாதிரி, அதெல்லாம் எப்படி உருவாகுதுன்னு இன்னும் முழுசா ஒரு பதில் இல்ல. ஆனா வைதிக இயற்பியல்ல விசைக்கு ஒரு தெளிவான வரையறை இருக்குன்னு சொல்லப்படுது.
சரி, நவீன அறிவியலோட இந்த 4 விசைகள் இருக்கட்டும். இப்போதான் இது சுவாரஸ்யமா போகுது. உங்க ஆவணங்கள் படி வைதிக அறிவியல் 9 வகையான விசைகளை அடையாளம் காட்டுதானே?
ஆமா, 9.
9ஆ? அது கொஞ்சம் அதிகமா தெரியலையா?
அது நாம பார்க்கிற விதத்தை பொறுத்தது. அந்த 9ங்கிறது சும்மா எண்ணிக்கை இல்ல. பிரபஞ்சத்தோட செயல்பாட்டை ரொம்ப சின்ன துகள்ல இருந்து பெரிய கோள்கள் வரைக்கும் எல்லா மட்டத்திலையும் விளக்க முயற்சி பண்ற வழிமுறைகள் அது. உதாரணத்துக்கு அந்தர்யாமான்னு ஒன்று இருக்கு. இது உள்ளுக்குள்ள இருக்கிற நுட்பமான ஆற்றல் ஓட்டங்கள், அதாவது ரஷ்மிகள் மூலமா அடிப்படை துகள்களை தூண்டி அதோட நிலையை அப்படியே தக்க வைக்குதாம்.
ஓ, சரி.
அப்புறம் ஐந்திரவயவின்னு ஒண்ணு. இது மின்னூட்டம் இருக்கிற துகள்களுக்கு நடுவுல வேலை செய்யுது. உருவாக்கம், செயல்பாடு, ஆற்றல், இயக்கம் இதுக்கெல்லாம் காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. சொல்லப்போனா நவீன அறிவியலோட மின்காந்த விசை, அணுக்கரு விசைகள் கூட இதுக்குள்ள அடங்கலான்னு ஒரு பார்வை இருக்கு.
புரியுது. அப்போ ஈர்ப்பு விசை, கிராவிட்டி, நவீன இயற்பியல்ல அது கொஞ்சம் தனிச்சு நிக்குதே.
அது ஒரு நல்ல கேள்வி. வைதிக இயற்பியல்ல ஆஸ்வின்னு ஒரு விசையை பத்தி சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் பரவலானது. இது ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்கிற சின்ன துகள்களுக்கு நடுவுல ஒரு மாதிரி தள்ளுற விசையாவும், அதே நேரம் பெரிய பொருட்களுக்கு நடுவுல பார்க்கும்போது ஈர்க்கிற விசையாவும் செயல்படுதாம்.
என்னது, தள்ளுறதும் இழுக்கிறதுமா ஒரே விசை?
ஆமா, அந்த ஆவணங்கள் அப்படிதான் சொல்லுது. இந்த ரெண்டு விதமான செயல்பாடு, இந்த சமநிலை தான் பிரபஞ்சத்தோட ஸ்திரத்தன்மைக்கு முக்கியம்னு சொல்றாங்க. ஒருவேளை நவீன ஈர்ப்பு விசைங்கிறது இந்த ஆஸ்வின் விசையோட ஒரு வெளிப்பாடா இருக்கலாம்.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சரி, இன்னும் வேற விசைகள்லாம் சொன்னீங்கல்ல, சுக்ர, மந்தி, ஆக்ராயணா, அதெல்லாம் என்ன பண்ணுது?
ஆமா, அதையும் சுருக்கமா பார்க்கலாம். மைத்ரா வர்ணன்னு ஒண்ணு பிராண ஜோடிகளை இணைக்குதான். பிரபஞ்ச உருவாக்கத்துக்கு இது முக்கியங்கிறாங்க. அப்புறம் சுக்கிரன்னா ரொம்ப ஊடுருவி போற சக்தி, சூரியனோட மையத்துல இருக்கிற மாதிரி. மந்திங்கிறது பொருட்களை கிளறி விட்டு சுக்கிர விசைக்கு தயார் பண்றது.
ஆக்ராயணன்னா ஆற்றலை உறிஞ்சி வெளியிடுறது, எலக்ட்ரான் மாதிரி. உக்திய அந்த ஆற்றல் ஓட்டங்களுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்குது. துருவ வந்து அதெல்லாம் சிதறாம பிடிச்சு வைக்குது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை.
சரி, இவ்ளோ விசைகள் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன? எல்லாத்தையும் ஒன்னு சேர்க்கிற மாதிரி ஒரு விஷயம். நவீன அறிவியல் அந்த ஒருங்கிணைந்த விசைய தேடிக்கிட்டு இருக்கு. அத பத்தி இந்த பார்வை என்ன சொல்லுது?
கரெக்டான கேள்வி. இங்கதான் முக்கியமான விஷயம் வருது. வைதிக அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, பொருட்களுக்கு நடுவுல வேலை செய்யற விசைங்கிறது அடிப்படையில் பிராணனோட விசைதானா. வெவ்வேறு விதமான பிராணங்கள், அதோட கட்டமைப்புகள், அதோட சீரமைப்புகள், இதெல்லாம் தான் நம்ம பார்க்கிற வெவ்வேறு விசைகளை உருவாக்குது. சில குறிப்பிட்ட ரஷ்மிகளோட சேர்க்க சில குறிப்பிட்ட விசைகளை உருவாக்குது.
அப்போ அந்த ஒருங்கிணைந்த விசைங்கிறது பிராணனா?
அதுக்கும் மேல வைதிக அறிவியல் படி உண்மையான ஒருங்கிணைந்த விசைங்கிறது மனஸ் தத்துவத்தோட செயல்பாடு. அதாவது மனம் சார்ந்த அடிப்படை தத்துவம்னு வச்சுக்கலாம். இது மன அப்புறம் வாக் தத்துவம், வெளிப்பாட்டு தத்துவம், இது ரெண்டும் சேரும்போது உருவாகுது. எல்லா விசைகளுக்கும் இதுதான் மூலம்னு சொல்றாங்க.
என்னது, மனஸ்தத்துவமா? விசைக்கு மனசு காரணமா? இது கொஞ்சம் இயற்பியலை தாண்டி தத்துவத்துக்குள்ள போற மாதிரி இருக்கே.
அப்படிதான் தோணும். வாக் தத்துவத்தோட அடர்த்தி மாறுறதுனால அது ஒரே மாதிரி இருக்கிற மனஸ் தத்துவத்தோட சேர்ந்து பிரபஞ்சத்தோட பலவிதமான வடிவங்களையும் விசைகளையும் உருவாக்குதுன்னு ஒரு கருத்து. இதுதான் பெரிய படம்.
ஒரு நிமிஷம், அப்போ இதுக்கு மேலையும் ஏதாவது இருக்கா?
ஆமா, இருக்கு. இந்த மனஸ்தத்துவத்துக்கும் பின்னாடி ஒரு உன்னத உணர்வு நிலை சத்தை இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சுப்ரீம் கான்ஷியஸ் என்டிட்டி. அது கால தத்துவத்தை, அதாவது நேரத்தை ஒரு கருவியா பயன்படுத்தி இந்த மனஸ் வாக் தத்துவங்கள் மூலமா விசைகளை உருவாக்கி இந்த பிரபஞ்ச இயக்கத்தையே நடத்துது.
ஓ, அப்போ சுருக்கமா சொன்னா நவீன அறிவியல் 4 விசைகளையும் அதுக்கு முழு விளக்கம் இல்லாமலும் நிக்கும்போது, வைதீக அறிவியல் 9 விசை, அதுக்கு மூலமா பிராணான், அதுக்கும் அடிப்படையா மனஸ்தத்துவம், எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு உணர்வு நிலைன்னு ஒரு படிநிலையா விளக்குது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. விசைங்கிறது வெறும் பௌதீக நிகழ்வு மட்டும் இல்லாம அது மனஸ், காலம் மாதிரி விஷயங்களோட தொடர்புடைய ஒரு உணர்வுபூர்வமான செயல்பாட்டோட வெளிப்பாடுனா, இந்த பார்வை பிரபஞ்சத்தை பத்தின நம்ம புரிதலை எப்படி மாத்தும்? ஒருவேளை இது பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லாம அதுக்குள்ள இருக்கிற நம்மளோட சுய உணர்வையே புரிஞ்சுக்கிறதுக்கு உதவுமா? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த ஆழமான அலசலுக்கு ரொம்ப நன்றி. இது நிறைய கேள்விகள் எழுப்புது.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.